Secoen G speaking. நீ சட்டென விழித்தெழுவதற்கான ஒரு ஆன்ம சூத்திரத்தை சொல்கின்றேன், கேள். ஓய்வும்- கவனிப்புத்தன்மையும். ஆம், ரிலாக்ஸ் அண்ட் விட்னஸ். முயற்சியற்று இருத்தலும் உன்னை நீயே கவனித்தலும். ஆனால் இந்த சமுதாயம் உன்னை எப்பொழுதுமே முயற்சியுடன் தான் இருக்க வைத்திருக்கிறது. அதை நீ உணர்ந்து முயற்சியற்ற நிலையில், ஓய்வு நிலையில் உன்னை நீ கவனித்து, தொடர்ந்து கவனித்து வந்தால் நீ சட்டென ஞானத்தலத்திற்கு தாவி விடுவாய். அவ்வளவு எளிமையான ஒரு ஆன்மீக சூத்திரம் உள்ளது. நான் இதனைத்தான் கைக்கொண்டு என் மனத்தளத்தையும் உடல் தளத்தையும் கடந்து ஆன்மத்தளத்திற்கு சட்டென தாவினேன். Be relax and witness.